அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து நூற்றி ரெண்டு வரை உள்ள வரிகளுக்கான விளக்கம் விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொளும் அருட்பெரும் ஜோதி. வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள், எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொளும் அருட்பெரும் ஜோதி. அதாவது புறத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சத்திய ஞான சபை வந்து வடலூர் பார்வ பார்வதிபுரத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஜாதி, மதம், சமயம் வேறு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அங்கே கிடையாது. ஒரு உயிர், அவ்வளோதான். மனிதர்கள், ஜீவர்கள், எந்த ஜீவர்கள் அந்த நம்ம சன்மார்க்கமே என்ன சொல்ல வருது, ஜீவர்களை பற்றியும் ஆன்மா, உயிரிறக்கம், ஆன்ம இறக்கம், இதை பற்றி தான் பேசுது. இது வந்து சன்மார்க்கமே இதுதான் பேசுது. இங்கே வந்து எந்த ஒரு பாகுபாடுமோ எதுவுமே கிடையாது. இவர் எப்படி வச்சுருக்காரு, சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு தான் வச்சுருக்காரு. சமரசம்னா மற்ற சமயங்கள் மதங்களில் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது எல்லாமே சன்மார்க்கத்தில் இருக்கும். ஏன்னா வள்ளல் பெருமான் எல்லாரு எல்லா சமய மதங்களோடையும் சமரசம் ஆகிக்கிறார். நல்ல விஷயங்கள் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சன்மார்க்கத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சமயங்கள் மதங்களிலும் உள்ள அனைத்து விதமான அறிவுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவர் எடுத்திருப்பார். அதே மாதிரி மூட பழக்க வழக்கங்கள், அறிவுக்கு ஒப்பாத விஷயங்கள் எதையுமே அங்கே இருக்காது. சுத்த சன்மார்க்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பகுத்து அறிவு, அறிவு மார்க்கம். இது வந்து அறிவை பற்றி பேசக்கூடிய மார்க்கம். வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமே அறிவு, அதாவது சயின்ஸு, பியூர் சயின்ஸு தான் இங்கே எல்லாமே ப்ரூவ்டு. இது எப்படி நம்ம இப்போ வந்து இந்த அறிவியல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அது மாதிரி அவர் வள்ளல் பெருமான் வந்து அந்த மூடப்பழக்க வழக்கத்துக்கோ ஒரு உண்மை இல்லாத விஷயத்தையோ எதையுமே அவர் எடுத்துக்கிறல. அதான் அவரது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு போடுறாரு.
அப்படி பார்க்கும்போது மற்ற சமயங்கள் மதங்கள்லாம் எல்லா சமயங்கள் மதங்கள்லேயுமே வழிபாட்டு முறைகள் இருக்குது, வழிபாட்டு தெய்வங்கள் இருக்குது, வழிபாடு முறைகள் இருக்குது. அந்த சமய மதங்களில் உள்ளவங்க தான் அந்த வழிபாட்டு முறைகளுக்கும் அந்த வழிபாட்டு தலங்களுக்கும் போக முடியும். நான் பேர் சொல்ல விரும்பலை, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கட்டுக்கோப்பு தான் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்குறாங்க. ஆனால் இப்பையும் நம்ம வடலூர் பார்வதிபுரத்தில் உள்ள சத்திய ஞான சபையில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடோ எதுவுமே கிடையாது. எல்லா சமய மதத்தினரும் வந்து அங்கு வழிபாட்டு செல்கிறத வந்து நம்ம வந்து கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ தைப்பூசம்லாம் ஒவ்வொரு வருஷமும் வர தைப்பூசத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க. எல்லா எல்லா விதமான சமய மதங்களை சேர்ந்த எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் வந்து அந்த பிரார்த்தனை சிறப்பாக நடைபெற்றுருக்கு. இதுவே வந்து ஒரு பெரிய சிறப்பு. அதான் சொல்கிறார் பாருங்க, எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கொள்ளும் அருட்பெரும் ஜோதி. இதை அறிஞர்கள் எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து கண்கூட எல்லாருமே பார்க்குறாங்க. அங்கே வந்து எல்லா சமயங்களும் சமய சமய மதங்களை சார்ந்தவர்களும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஸ்தலமாக சத்திய ஞான சபை விளங்குகிறது. சரி, இது வந்து புறத்தில். அகத்தில் வந்து எச்சபை பொது, பொதுன்றது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பொதுனா இந்த அம்பலம் ஆகிய சிற்றம்பலம், சிற்றம்பலம் சிற்சபை எல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் பொது. வள்ளல் பெருமானே பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு பாடலில் பதிவு பண்ணுறாரு. என்ன சொல்கிறார் பாருங்களேன், அருள் அற்புதமேன்றதில் என்ன சொல்கிறாரு, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் நித்திய ஞான நிறை அமுது உண்டனன் நிந்தை உலகியர் சந்தையை விண்டனன். இப்படியே அந்த பாட்டு போகுது. அப்போ அதில் தெளிவாக போடுறாரு பாருங்க, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். இப்போ புறத்தில் வந்து நம்ம பார்க்குற இந்த ஞான சபை ஒரு நம்ம உள்ளே பார்க்குறதுக்கான ஒரு இதுதான். ஒரு எப்படி உள்ளே பார்க்கணுன்றத வெளியே வந்து அவர் அமைச்சு காட்சி காமிச்சிருக்கிறாரு. நம்ம வந்து அந்த தைப்பூசத்தப்போ வந்து அவங்க திரை விலக்கி ஜோதி காமிக்கிறாங்கல்ல, ஏழு திரைகளை விலக்கி ஜோதி காமிக்கிறாங்க. நம்ம அந்த ஜோதியை பார்த்துட்டு நம்ம அப்படியே புறத்துலேயே இருந்துடக்கூடாது. அவர் ஏன் வள்ளல் பெருமான் அதை வந்து வெளியே வந்து காமிக்கிறார் அப்படின்னா, உள்ளே நீங்கள் போகணுன்றதை வந்து வெளியே ஒரு சபையை அமைச்சு எல்லோரும் தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்காக அந்த எண்கோண வடிவில் வெளியே வந்து அந்த இரும்பு சங்கிலிலாம் போட்டு நம்ம சுவாசங்கள் ஒரு ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசங்கள் நம்ம பண்ணுறோம்ல, அதை காமிக்கிறதுக்காக வெளியே வந்து இரும்பு சங்கிலி போட்டிருக்காரு.
எழுவார் மேடைன்னு ஒன்று அமைச்சிருக்காரு. அந்த எழுவார் மேடைன்னா என்ன? நம்ம வந்து மரணமில்லா பெருவாழ்வே வாழணும். அதை அதை சொல்கிறதுக்காக தான் அந்த இடத்துல எழுவார் மேடை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து வள்ளல் பெருமான் புறத்தில் காமிச்சது எல்லாமே நம்ம அகத்தில் உள்முகமாக பயணிக்கணுன்றதுக்காக தான் அவர் அப்படி செஞ்சு வச்சுருக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சத்திய தர்மசாலை வச்சுருக்காரு. ஏன்? நம்ம எல்லாமே ஜீவகாருண்யம் பண்ணணும், எல்லாருமே ஜீவகாருண்யம் பண்ணணுன்றதுக்காக தான் சத்திய தர்மசாலை. தர்மசாலை முடிஞ்சவுடனே சத்திய ஞான சபை. ஞான சபையில் திரைகள் போட்டு வச்சுருக்காங்க, ஏழு திரை. இந்த ஏழு திரைகளை வெளியே திரை விளக்கணுன்னே நம்ம வந்து ஜோதியை பார்க்குறோம். ஜோதியை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வர்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் வள்ளல் பெருமான் அதை செஞ்சதுக்கான பர்பஸ், வெளியே நீங்கள் பார்க்குறத அப்படியே வந்து நீங்கள் உள்முகமாக உணர்வு நுட்பமாகி உள்முகமாக உங்களுடைய ஆன்மாவாகிய திரைகளை எல்லாம் விளக்கணும். அதுக்கு தான் அந்த ராக்காதிகளான ஆறு குணங்கள், செயற்கை குணங்கள் சொல்கிறார்ல, காமம், கோபம், லோபம், மதம், ஆச்சரியம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம விளக்கி உள்முகமாக பயணித்து அந்த அருட்ஜோதியை உள்ளே பார்க்கணும். வெளியே பார்க்குற அந்த ஜோதியை நம்ம உள்ளே பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் சத்திய ஞான சபையை கட்டினதுக்கான அந்த பர்பஸே அதுதான். அதை தான் அவர் தெளிவாக இப்போ அந்த இப்போ நான் படித்த பாட்டில் பார்த்தீங்களா என்ன சொன்னார் பார்த்தீங்களா? சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டனன். சன்மார்க்கம் எந்த சித்தியை கொடுக்கறதுக்காக வந்துச்சோ அந்த சித்தியை முழுவதுமாக பெற்றுக்கொண்டேன். எப்படி? சத்திய ஞான சபையை என்னுள் கண்டனன், நான் உள்ளே பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அவர் உள்முகமாக அந்த அருட்ஜோதியை உள்முகமாக பார்த்துட்டார். பார்த்ததுனால அவருக்கு சன்மார்க்க சித்தி கிடச்சிருச்சு. ஸோ நம்மளும் உள்முகமான பயணத்தை அட ப பயணித்து அந்த அவர் பெற்ற அந்த சன்மார்க்க சித்தியை நம்மளும் பெறணும். நம்மளுக்கு ஏன் அது சுலபமாக கிடைக்காம சிரமமாக தெரியுது அப்படின்னா, நம்மளுக்கு இந்த உணர்வுல நுட்பமாகலை, அவர் வச்சுருக்க மாதிரி பக்தி நம்மகிட்ட இல்லை, அவர் வச்சுருக்க மாதிரி சரணாகதி நம்மகிட்ட இல்லை, அவர் கடைபிடிச்ச அந்த நித்திய கர்ம விதிகள் நம்ம அதே மாதிரி கடைபிடிக்கிறது இல்லை, அவர் பண்ணது மாதிரி ஜீவகாருண்யம் நம்ம பண்ணுறது இல்லை. ஸோ அவர் பண்ணுற மாதிரி அதி தீவிர அந்த முயற்சியில் நம்ம இல்லை. ஸோ இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே வந்து நம்ம முறையாக கடைபிடிக்கும்போது நம்மளும் உள்முகமாக பயணித்து அந்த அருட்ஜோதியை கண்டு சன்மார்க்க சித்தியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது சர்வ நிச்சயம் அப்படின்னு தான் நான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போ வந்து இப்போ நான் இந்த சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கொள்ளும் அருட்பெரும் ஜோதி. அந்த பொதுன்றது இதுதான். அந்த சிற்சபைக்குள்ளே நம்ம வந்து அந்த அருட்பெரும் ஜோதியை பார்க்கணும். இதைத்தான் அறிஞர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. புறத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க, அகத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரெண்டுக்குமே தான் வள்ளல் பெருமான் அழகாக சத்தியஞான சபையை புறத்தில் கட்டி காமிச்சிருக்காரு.
அதை நம்ம வந்து பார்த்துட்டு அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிறணும், உள்முகமாக போகிறதுக்காக வழிகளெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதையெல்லாம் பின்பற்றி நம்ம உள்முகமாக பயணித்து அந்த சன்மார்க்க சித்தியை நம்ம பெற்றுக்கிறணும் அப்படின்றதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி. வாடுதல்னா மரணமடைதல். மரணம் அடைவதை நீக்கி நீக்கி மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. அதாவது போனதில் வந்து புருவ மத்தியில் தான் வந்து என்னது கடவுள் வந்து காரியப்படுறாரு, அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போன வரியில் நம்ம பார்த்தோம். இந்த வரியில் அதோட பயன் என்ன? அந்த புருவ மத்தியில் நம்ம கடவுளை பார்த்துடுறோம். பார்த்ததுனால நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்கும்? மரணம் தவிர்க்கப்படும், அழியாத உடம்பு கிடைக்கும். அதான் ஒரு பாட்டிலேயே வந்து தெளிவாக பாடுறாரு பாருங்களேன். வாடுதல்னா மரணம் அடைதல், மரணத்தை நீக்கி மணிமன்ற சிற்சபையில் ஆடுகின்ற வல்லபம் பெற்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அதான் அந்த ரெண்டு வரிக்கு விளக்கம். ஆடுகின்ற சேவடிக்கு ஆளானதால் அவர் வந்து மாளாத யாக்கை, அதாவது அழியாத உடம்பை பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி சிறப்பாக ஒரு பாடலில் திருவருட்பாலை பதிவு செய்கிறாரு. அந்த அந்த பாடலை பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஆடுகின்ற சேவடிக்கு ஆளானேன், மாளாத யாக்கை பெற்றேன், கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தே நடுவிருந்து குலாவுகின்றேன், பாடுகின்றேன் எந்தை பிரான் பதப்புகழை பாடிப்பாடி, நீடுகின்றேன் இன்பக் கூத்தாடுகின்றேன் எண்ணமெல்லாம் நிரம்பினேனே அப்படின்னு சொல்லி சிறப்பாக பதிவு பண்ணுறாரு. என்ன சொல்கிறார் பாருங்கள். ஆடுகின்ற சேவடிக்கே ஆளானேன், மாளாத யாக்கை பெற்றேன்னா என்றும் அழியாத உடம்பை பெற்றேன். அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்ம புருவ மத்திக்கு உள்முகமாக பார்த்தா என்ன கிடைக்கும்? மாறாத யாக்கை, என்றும் அழியாத உடம்பு. என்றும் அழியாத உடம்பு கிடைக்கும்போது ஆன்மா நம்மளை விட்டு வெளியே போகாது, மரணமில்லா பெருவாழ்வு, அவ்வளோதான். அப்போ இதிலிருந்து இந்த வரிகளுக்கான விளக்கமும் உங்களுக்கு நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.